மனச்சாட்சியே இல்லாமல் மாபெரும் போராளியாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிற ஸ்டாலினை பார்த்து நான் கேட்கிறேன், ஈழத் தமிழர்கள் குறித்து நீங்கள் பேசலாமா? நீங்கள் பேசலாமா? உங்கள் தந்தையிடம் நான் மன்றாடி இருக்கிறேனே, உங்கள் தந்தையிடம் நான் மன்றாடி இருக்கிறேன். உலக தமிழர்களின் ஒரே தலைவர் என்று போற்றப்படுகிற நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் ஐயா. சோனியா காந்தியை சென்று சந்தியுங்கள், மன்மோகனை சென்று சந்தியுங்கள். நான் சொல்வது முதலில் நடந்த யூபிஏ கவர்மெண்ட், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவினால் தான் அது நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் தன் ஆதரவை விலக்கிக் கொண்டிருந்தால் ஒரு நொடி கூட மன்மோகன் சிங் பிரதமராக இருந்திருக்க முடியாது. இந்த தேசத்தின் விதியை எழுதக்கூடிய பேனா உங்கள் கையில் இருந்தது. அந்த நேரத்தில் நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், விடுதலை புலிகளுக்காக நீங்கள் பேசாதீர்கள், தனி ஈழம் கேட்காதீர்கள். ஆனால் வான் வழியாக ரசாயன குண்டுகளை வீசி வீசி என் தமிழ் இனத்தை கரி கட்டைகளாக அன்றாடம் குவித்துக் கொண்டிருக்கிறானே, அந்த ஒன்றையாவது நிறுத்தச் சொல்லுங்கள் ஐயா. செய்தீர்களா? யோசியுங்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்றாலே தீண்டத்தகாதது என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 1999 இதே பாரதிய ஜனதா கட்சியோடு தானே கூட்டணி வைத்தது நாடாளுமன்ற தேர்தலில். மூப்பனார் ஏன் தனியாக வந்தார்? 1996 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து நின்ற மூப்பனார், 98 சேர்ந்து நின்ற மூப்பனார் 99 ஏன் வெளியே வந்தார்? 1998 முதன் முதலாக ஜெயலலிதா வாஜ்பாய்க்கு ஆதரவு கரம் நீட்டினார், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார். அன்றைக்கு கருணாநிதி பேசிய பேச்சுக்களை எல்லாம் முரசொலி பத்திரிகையிலும் மற்ற பத்திரிகைகளும் எடுத்து படித்து பாருங்கள். ஸ்டாலின் படிக்க மாட்டார், அது எனக்கு தெரியும். நீங்களாவது படித்து பாருங்கள். ஏனென்றால் கலைஞர், நான் ஒருவர் செத்துவிட்ட பிறகு அவர் என்னிடம் இதை சொன்னார் அதை சொன்னார் என்று சொல்லுகிற இழிந்த மனிதன் இல்லை. ஆனால் கலைஞரை நான் அடிக்கடி சந்திக்கிற பொழுது கலைஞர் ஒரு முறை சொன்னார், மணியன், வாசிப்பு என்பதே என் கட்சியில் எவனுக்கும் இல்லாமல் போய்விட்டது. அதைவிட சிரித்துக்கொண்டு நகைச்சுவையாக பேசுவதில் கலைஞர் வல்லவர். அதைவிட சிரித்துக் கொண்டே சொன்னார், முரசொலியையே இவன் படிக்க மாட்டேன் என்கிறார்.
என்னை வந்து சந்திக்கக்கூடிய அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ வந்தால், என்னையா என்னைக்கு முரசொலியை படிச்சியா என்று நான் கேட்பேன். நான் இதை கேட்பேன் என்று தெரிந்து கொண்டு அன்றைய முரசொலியை மட்டும் படித்து விட்டு வருவான். நான் அவனை விட மாட்டேன். சரி, இன்றைய முரசொலியில் இதை நான் எழுதியிருக்கிறேன், சரி நேற்று என்ன எழுதினேன் என்று கேட்பேன், அவனுக்கு தெரியாது. இது வானத்தில் உள்ள கடவுள் சாட்சியாக, நான் நினைக்கிற சமயபுரத்தில் உள்ள அம்மன் சாட்சியாக, உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கிற பிள்ளையார் சாட்சியாக சத்தியம் செய்து சொல்கிறேன். அவர்களுக்கு படிக்க ஏது நேரம் என்கிறேன். நண்பர்களை, கொள்ளையடிப்பது எப்படி என்பதை கலையாக கற்ற கூட்டம் அல்லவா அது? தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில், ஆட்சி துறையில் எந்த ஊழல் எப்படி பிறந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்தால் அது தொடங்குகிற இடம் கோபாலபுரமாகத்தான். 2006 இருந்து 2011 வரை இடைப்பட்ட 5 ஆண்டு காலம் அவனவன் சொத்தை அவனவனால் காப்பாற்ற முடிந்ததா? சொந்த சொத்தை காப்பாற்ற முடிந்ததா? சொத்தை வைத்துவிட்டு அமெரிக்கா செல்வான். அவன் திரும்பி வந்து பார்த்தால் அவன் சொத்தில் வேறு எவனோ கட்டிடம் கட்டி கொண்டிருப்பான். எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்களை ஜெயலலிதா அந்த நிலம் மீட்பு சட்டத்தை கொண்டு வந்து திரும்ப கொடுத்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஊரை அடித்து உலையில் போடுவதில் உங்களை விட தேர்ந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. உங்களிடம் நான் கொத்தடிமையாக இருக்க வேண்டுமா என்ன? அதுதான் திராவிட முன்னேற்ற கழக கலாச்சாரம். ஏதாவது ஒன்றை கொடுத்து காலம் முழுவதும் அவனை தன் கொத்தடிமையாக்கிக் கொள்ள முயல்வதுதான் அவர்கள் கலாச்சாரம். காங்கிரஸை பற்றி சொல்ல வேண்டியது இல்லை, இதை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். இவர்களுக்கு என்ன யோகியதை இருக்கிறது? முஸ்லீம் மக்கள் இஸ்லாமியர்களுக்காக கண்ணீர் விடுவதற்கு உங்களுக்கு என்ன யோகியதை? நெருக்கடி காலத்தில் டெல்லியிலே இருக்கிற ஜும்மா மசூதிக்கு பக்கத்திலே இருந்த அத்தனை முஸ்லிம்கள் குடியிருப்புகளையும் இடித்து தரைமட்டமாக்கி தகர்த்தவர்கள் தானே நீங்கள். உங்களுக்கு என்ன இஸ்லாமியர்களை பற்றி பேச அருகதை? நான் பேசலாம். அந்த நெருக்கடி காலத்தில் இந்த இஸ்லாமியர்களுக்காக ஓங்கி குரல் கொடுத்தவன் தமிழருவி மணியன். நான் பேசலாம், நீங்கள் பேசலாமா? 2006 மன்மோகன் சிங் ஆட்சியில் சச்சார் கமிட்டியை கொண்டு வந்தீர்கள். அந்த சச்சார் கமிட்டியின் அறிக்கை என்ன சொல்கிறது? இந்தியாவிலேயே சமுதாய அளவிலும் பொருளாதார அளவிலும் தாழ்ந்து கிடக்கக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்று சச்சார் கமிட்டி அறிக்கை கொடுத்தது. 2006 அறிக்கை வந்தது. 2010 இடைப்பட்ட 4 ஆண்டுகளில் அந்த அறிக்கையை வைத்துக் கொண்டு எத்தனை இஸ்லாமிய பெருமக்களின் வாழ்க்கை முன்னேறுவதற்கு என்னென்ன செய்தீர்கள் சொல்லுங்கள்.
ஒன்றும் செய்யவில்லை நீங்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மோடி தகர்க்கிறார் என்கிறீர்கள், அமித்ஷா நொறுக்குகிறார் என்கிறீர்கள். இந்திரா காந்தி செய்ததை விட வேறு எவன் செய்ய போகிறான் இனிமேல்? நெருக்கடி கால கொடுமைகளை பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது என்று அலகாபாத் கோர்ட்டில் சின்ஹா தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பை இந்திரா காந்தி மதித்தாரா? அந்த தீர்ப்புக்கு தலை வணங்கினாரா? அந்த தீர்ப்பின்படி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை என்றால் அவர் பிரதமர் நாற்காலியில் அமர முடியாது. ஆனால் அவர் என்ன செய்தார்? நெருக்கடி நிலையை கொண்டு வந்தார். தன் நெருக்கடியை தீர்த்துக் கொள்வதற்கு தேசத்திற்கே நெருக்கடி நிலையை கொண்டு வந்தவர் இந்திரா காந்தி. நாடாளுமன்றத்தில் தனக்கு இருந்த பெரும்பான்மை, இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மை வைத்துக் கொண்டு பாஜக செய்கிறது என்று கோஷமிடுகிறீர்களே, அன்றைக்கு வைத்திருந்த பெரும்பான்மை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அரசியலமைப்பு சட்டத்தின் 38வது திருத்தம், 39வது திருத்தம், 42வது திருத்தம், தயவு செய்து மறுபடியும் அவற்றையெல்லாம் தேடி எடுத்து படித்து பாருங்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையையே தகர்த்தவர் இந்திரா காந்தி. நீங்கள் இந்த 38வது சட்ட திருத்தம், 39வது சட்ட திருத்தம், 42வது சட்ட திருத்தம் என்ன சொல்கிறது? நண்பர்களே, பிரதமர், சபாநாயகர் ரெண்டு பேருக்கும் எதிராக தேர்தல் வழக்கு தொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. அந்த தேர்தல் வழக்கை நீதிமன்றம் விசாரிக்க கூடாது. அப்படி என்றால் பிரதமரும் சபாநாயகரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மேலே. இதுதான் அவர் கொண்டு வந்த திருத்தம். இது அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் சாகடிக்கவில்லையா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் இந்த சிறுபான்மை மக்களின் நலன்களுக்காகத்தான் இருக்கிறார்களா? நான் கேட்கிறேன். நீங்கள் இந்திய குடியுரிமை சட்டம் குறித்து பேசுவது என்றால் நான் அது குறித்து ஏராளமாக பேச வேண்டியிருக்கும், அதற்கான நேரம் இல்லை. நீ இந்திய குடிமகனாக இருப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறேன். இந்திய மக்கள் தொகை கணக்கு எடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறேன். இஸ்லாமியர்களை புறந்தள்ளுவதாக நீங்கள் பேசுகிறீர்கள். நான் மோடிக்கு வக்காலத்து வாங்குகிற வக்கீல் இல்லை, அமித்ஷாவுக்கு பல்லாண்டு பாடுகிற மனிதனும் இல்லை. ஆனால் ஒன்றை உங்களிடம் கேட்கிறேன். இந்த சட்டத்தின் மூலமாக, இந்த குடியுரிமை சட்டம், இந்த மக்கள் பதிவேட்டு சட்டம், இவற்றின் மூலமாக இந்தியாவில் ஒரு இஸ்லாமியன் பாதிக்கப்படுவார், ஒரு கிறித்துவர் பாதிக்கப்படுவார் என்பதை நீங்கள் எனக்கு ஆதாரத்தோடு சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இப்பொழுது சவால் விட்டு சொல்கிறேன், இந்த மோடியும் இந்த அமித்ஷாவும் சேர்ந்து இந்தியாவில் காலம் காலமாக வாழக்கூடிய சிறுபான்மை மக்களில் ஒரு மனிதனையாவது குடியுரிமை இல்லை என்று பறித்து அகதிகளாய் அனாதைகளாய் இன்னொரு இடத்திற்கு அனுப்புவார்கள் என்றால் அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய முதல் மனிதனாக தமிழருவி மணியன் இருப்பான். அதற்காக தன் வாழ்க்கையையே அர்ப்பணிப்பதற்கும் காந்திய மக்கள் இயக்கம் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கிறதா? நான் திரும்ப திரும்ப படித்து பார்க்கிறேன். படிக்காமல் புரிந்து கொள்ளாமல் எதையும் நான் பேசுவதில்லை. இன்றைக்கு எப்படிப்பட்ட அவதூறை நீங்கள் உருவாக்குகிறீர்கள்? பொய்யை விற்பனை செய்கிறீர்கள், வேண்டுமென்றே பொய்யை விற்பனை செய்கிறீர்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறீர்கள். ஆர்ப்பாட்டத்தில் மாணவ சமுதாயம் பங்கேற்கிறது. அதில் ஒரு மாணவியை பார்த்து கேட்கிறது ஊடகம், இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் ஏன் கலந்து கொள்கிறீர்கள்? அந்த பேதை பெண் சொல்கிறாள், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிவிடுவதற்கு மோடியும் அமித்ஷாவும் புறப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள், அது நியாயமா என்று கேட்கிறார். எவன் சொன்னான்? எந்த இஸ்லாமியரை பாகிஸ்தானுக்கு போக சொன்னான்? தயவு செய்து யோசியுங்கள். ஒரு தேசத்தின் பிரச்சனை என்பதை நீங்கள் ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டம் வருகிறது என்றால் நீங்கள் சொல்கிறீர்கள், எந்த இடத்திலிருந்து எவன் வந்தாலும் அத்தனை பேருக்கும் நீங்கள் குடியுரிமை சட்டத்தில் இடம் தர வேண்டும் என்கிறீர்கள். பாதிக்கப்பட்டவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு குடியுரிமை சட்டத்தில் நீங்கள் இடம் தந்து அவனை குடிமகன் ஆக்க வேண்டும் என்கிறீர்கள். உங்களோடு சேர்ந்து நானும் குரல் கொடுக்கிறேன், எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அஸ்ஸாமில் இருப்பவன் அதை ஒப்புக்கொள்ளவில்லையே. அஸ்ஸாமில் இருக்கக்கூடியவனுடைய பிரச்சனையே என்ன? வங்க தேசத்திலே இருந்து வரக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாங்கள் அஸ்ஸாமுக்குள்ளே விட மாட்டோம். வெறும் முஸ்லீம்களை சொல்லவில்லை. அஸ்ஸாமில் அவன் முஸ்லீமாக இருக்கட்டும் அல்லது அவன் இந்துவாக இருக்கட்டும், எவனையும் உள்ளே விட மாட்டோம். ஏன் தெரியுமா? லட்சக்கணக்கில் இவர்கள் அஸ்ஸாமுக்குள்ளே வந்து விட்டதன் காரணமாக எங்களுடைய மண் அதற்கான பாரம்பரியத்தை பறிகொடுத்து விட்டது. எங்கள் கலாச்சாரத்தை நாங்கள் இழந்து விட்டோம். வேலை வாய்ப்பை நாங்கள் பறிகொடுத்திருக்கிறோம்.
பங்களாதேஷிலே இருந்து தொடர்ந்து லட்சக்கணக்கில் அன்றாடம் வந்து கொண்டிருந்தால் இங்கே இருப்பவனுக்கு என்ன வேலை? எனவே இந்த குடியுரிமை சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். யோசியுங்கள். ஒரு முஸ்லீம் அல்ல, ஒரு இந்து கூட வரக்கூடாது.